இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி நீங்கள் புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் வந்து இப்போ Siragadikka Aasai நிஜமாவே போகுது. இப்போ நம்ம என்னென்னலாம் நினச்சிட்டு இருக்கோம், மனோஜ் அந்த ஸ்கூலுக்கு போவார், அங்கே ஏதாவது விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா கிறிஷை வந்து எப்படி ஒரு பாவமான குழந்தையாக காமிக்க முடியுமோ அப்படி பாவமாக காமிக்கிறாங்க. இவ்வளோ பாவத்துலையும் அவர் வந்து யாரையும் தன்னோட தாயை விட்டு கொடுக்காம இருக்காருன்னு நினச்சி பெருமைப்படுறதா இல்லை வந்து இவரே ஒரு விஷ கொடுக்காதான் இருக்காருன்னு நினைக்கிறதாங்கிறது தெரியல. ஸ்கூலில் எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போகிற நாள் போல், அது கூட ரோகிணி போகலை. உடனே எல்லாரும் வந்து இவரை பார்த்து வந்து நக்கல் அடித்து சிரிக்கிறாங்களாம். வந்து நீ எல்லாம் வந்து உனக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை, எங்கே உங்கள் அம்மாவை காமி பாக்கெட்டில் வச்சிருக்க அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களாம். உடனே அவர் அப்செட் ஆகி வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க அந்த சாரை கூப்பிட்டு அவரோட ஃபோன் எடுத்து இவர் கால் பண்ணி டேரெக்டாக பேசுகிறார் ரோகிணி கிட்ட. பேசினா வந்து ரோகிணி நீ எதுக்கு கால் பண்ண, என்னாச்சு அப்படின்னா எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, நீ என்னை பார்க்க வாமானா அதெல்லாம் வர முடியாது, பார்க்க வரும்போது வருவேன், நீ இந்த மாதிரி சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருந்தேன்னா மொத்தமாக நான் வரவே மாட்டேன், அதை பார்த்துக்கோ, நல்லா யோசிச்சுக்கப்பா தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிடுறாங்க. பேசிட்டு ஃபோனை வச்ச உடனே வந்து இப்போ அப்படியே வந்து செம கடுப்பாகி உடனே இவர் உடனே பயந்து போய் இல்லை வேணாமா போடாதம்மா போயிடாதம்மா பாட்டி மாதிரி போயிடாதம்மான்னு ஃபோனை வச்சிடுறாரு. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மீனா அதே ஸ்கூலுக்கு இப்போ வந்து அந்த பூ கட்டுற ஆர்டருக்காக போக அங்கே சிந்தாமணி வேறு வந்துருக்காங்க. நம்ம அந்த மீனா இப்பயாச்சும் பார்த்துருவாங்க அப்படின்னு நம்ம அங்கே போய் பார்த்தா அங்கே அந்த சிந்தாமணி வந்து அந்த ஆர்டரை தட்டி பறிக்கிறதுக்காக ஓவராக பேச இவங்க வேணும்னே வந்து 50,000 ரூபா ஆர்டருக்கு வரக்கூடிய ஆர்டருக்கு 15,000 ரூபா தான் வந்து ரேட் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்களும் சரி ஓகே அதை விட கம்மியாக அவங்க தருவாங்களான்னு கேட்குறோம் அப்படின்னு கேட்டால் இவங்க நான் அதை விட 2000 கம்மியாக தரேன் அப்படின்ட்டாங்க. அமௌண்ட்டை கேட்காமலே சிந்தாமணி. கடைசியாக 13,000 தான் அப்படின்னா வந்து 13,000னா உங்களுக்கு ஒரு 20-30,000 ரூபா லாஸ் ஆகிடுமோ. அவ்வளோ நஷ்டமாகிற மாதிரி விஷயத்தை வீணா பண்ணிட்டு எத்தனை பேர் வயிற்று அடிச்சிருப்பீங்க, ஸ்கூலுக்கு செய்யுங்க தப்பு இல்லை அப்படின்ட்டு நீங்கள் என்னைக்கு என்ன காலி பண்ணுறீங்க, நான் வெயிட்டிங் அப்படின்னு வந்து இப்படி வந்து தளபதி விஜய் மாதிரியெல்லாம் பேசிட்டு கிளம்பி வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா சிந்தாமணி கருவிட்டு இருக்கிறத ஒரு பக்கம் காமிக்கிறாங்க. இதில் அந்த பையன் வந்து கிறிஷ் இவங்களை பார்த்துட்டு மீனாவை துரத்திட்டு மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு பின்னாடியே ஓடிட்டு இருந்தார். ஓடிட்டு இருந்தால் இவங்க பைக் எடுத்து வந்துட்டாங்க. ரியர் வியூ மிரர்லாம் பார்க்கல. ஸோ அவங்க கதை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஏற்கனவே ப்ரோமோவில் மீனா வந்து கிறிஷ் கிறிஷ்னு கத்திட்டே ஓடினாங்க, கார் எடுத்து போயிட்டாங்கன்னு காமிச்சாங்க. எதுவுமே இப்போ நடக்க போகிறதில்ல, சும்மா க்ளோஸ் என்கவுண்டரை வச்சே ஓட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க சீரியலில். ஸோ இப்போ இதுக்கடையில் இப்போ மனோஜ் ஃபோன் பேசிட்டே வந்து அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு என்ன பேசணும் எப்படி பேசணும்னு பார்த்துக்கிட்டு இருக்க, இங்கிலீஷோ தமிழோ நல்லா புரியுற மாதிரி பேசு, நல்லா பேசு அப்படி இப்படின்னு வந்து ரோஹிணி அனுப்பிவிட்றாங்க. இவரும் கிளம்பி நான் போய் ஸ்கூலுக்கு போய் பேசுகிறேன்னு கார் எடுத்து கிளம்பி போகிறதுக்காக ஃபோன் பண்ணும்பொழுது தான் அது அறிவு போர்டிங் ஸ்கூல்னு இப்போ ரோஹிணிக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே வந்து அதிர்ச்சியாக இவன் போனானா அவ்வளோதான் நம்ம மாட்டிப்போம், கிறிஷ் வந்து அவனை கண்டிப்பாக பார்த்துருவான், இவன் வந்து இங்கே சொல்லிட்டா முத்து மீனா அங்கே போய் அந்த கிறிஷை போய் பிடிச்சிருவாங்க, எனக்கு பிரச்சனையாயிடும் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்க இவருக்கு மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. அவர் அத்தனை டிகிரி முடிச்சிருக்காரு, மாதா பிதா குரு தெய்வம் கூட தெரில. அவர் வந்து என்னமோ சொன்னானே இப்போ முத்து அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கால் பண்ணிடுறாங்க ரோஹிணி. எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, திடீர்னு படபடப்பாகுதுன்னு பொய்யா பேசுகிறாங்க. உடனே அவர் போகிறதா இருந்தவர் பாதியிலே திருப்பி வந்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டு வாசலில் நாய் கடிச்சிருச்சான். இதுக்கப்புறம் ஃபில்லர் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நீங்களே சொல்லுங்கள். Thank you.